கொலைகாரன் கை, இது ஒரு திகில் கதை. அப்பொழுது நாங்கள் கலாசாலையில் படித்து கொண்டிருந்தோம். அந்த காலமே குசிதான், கேள்வி கேட்பார் கிடையாது. ஒரு நாள் சாயங்காலம் எங்கள் ரூமில் நாங்கள் உட்கார்ந்து பேசி சிரித்து கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்கள் நண்பன் பரமேஸ்வரன் எங்கிருந்து வருகிறேன் என்று தெரியுமா என்று சத்தம் போட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தான். எங்கிருந்து வருகிறாய் என்று சொல்ல வேண்டுமாக்கும் என்று நாங்கள் அவனை பார்த்து சிரித்தோம். போங்கடா முட்டாள்கள், ஊரிலிருந்து அதிசயம் ஒன்று கொண்டு வந்தால் முட்டாள்தனமாக எதையாவது நினைத்துக் கொள்கிறதா என்றான். அதிசயத்தை சொல்லும் ஐயா கேட்போம் என்றோம். பரமேஸ்வரன் வைத்திய கலாசாலை மாணவன். சாஸ்திர வைத்தியத்தில் அபார பிரேமை. கையில் ஏதோ ஒன்றை காகிதத்தில் சுருட்டி வைத்திருந்தான். இதுதான் அந்த அதிசயம் என்று அதை பிரித்து காண்பித்தான். அது ஒரு பிணத்தின் வெட்டுண்ட கை. வெகுநாள் பட்டது. தோள்கள் சுருங்கி நகங்களுடன் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்தது. ஐயோ சிச்சிச்சி தூக்கி எறி என்று நாங்கள் கத்தினோம். இதன் கதை ரொம்ப சுவாரஸ்யமானது, கேளுங்கள் என்று சாதாரணமாக ஆரம்பித்தான். நான் எங்கள் ஊருக்கு போயிருந்தேன். அங்கே எங்கள் தெருவிற்கு மூன்றாவது தெருவில் ஒரு மந்திரவாதி சாமியார் இருந்தார். அவர் இப்பொழுதுதான் இறந்து போனார். தனி ஆசாமி, அனாதை. பிரேத சமஸ்காரம் செய்ய அங்கிருந்ததையெல்லாம் ஏலம் போட்டார்கள். அப்பொழுது நான் இதை வாங்கினேன். இந்த கை இருக்கிறதே, அதன் கதை வெகு ஆச்சரியமானது. இந்த கையுள்ள மனுஷன் ஒரு வெள்ளைக்காரன். கையை பார்த்தால் அப்படி தெரியாது. அதில் எண்ணெயும் தூசியும் படிந்து நிறம் மாறி இருக்கிறது. அவன் 100 வருஷத்திற்கு முன்பு இங்கு வந்தானாம். பொல்லாத படுபாவி. இங்கு வரும்போது பட்டாளத்து சோல்ஜராக வந்தான். அதை விட்டுவிட்டு ஒரு ஜமீன்தாரின் கையாளாக இருந்தான். கையாள் என்றால் என்ன? ஆட்களை மேலே அனுப்பும் வேலைதான். சீமையிலேயே அவன் செய்த அக்கிரமங்கள் கொஞ்சமல்ல. கல்யாணமான மறுநாள் தன் மனைவியை கிணற்றுக்குள் தூக்கி போட்டு கொன்றிருக்கிறான். அதற்கு மறுநாள் தனக்கு கல்யாணச் சடங்கை நடத்தின அவன் இனத்து மத குருக்களை மாதா கோவிலில் கோரிலேயே கழுத்தில் சுருக்கு மாட்டி தொங்க விட்டு கொன்றவன். பிறகு இங்கு வந்திருக்கிறான். அப்பொழுது வெள்ளைக்காரர்களுக்கு அவன் செய்த அட்டூழியங்கள் பெருத்த அவமானமாக இருந்திருக்கிறது. ஒரு நாள் இரவு அவனை சித்திரவதை செய்து கொன்று புதைத்து விட்டார்களாம். அப்பொழுது அவன் கையிருக்கிறதே, பல கொலைகள் செய்த அந்த வலது கை, அதைத்தான் முதலில் வெட்டினார்கள். பிறகு அந்த கையை பதனிட்டு எங்கோ தொங்க விட்டிருக்கிறார்கள். இந்த மந்திரவாதி இருந்தானே, அவன் காயசித்தி பெற்றவன் என்று சொல்லிக் கொள்வான். அவனும் அந்த சமயத்தில் இருந்தானாம். எப்படியோ அந்த கையை திருடி கொண்டு வந்து ஒரு வெள்ளைக்கார பிசாசை தனக்கு அடிமையாக வைத்திருந்ததாக கதை. இந்த கதையை கேட்டதும் எனக்கு அதை வைத்திருக்க வேண்டுமென்று ஆசை உண்டாயிற்று. உடனே வாங்கி வந்தேன் என்று கதையை முடித்தான் எங்கள் நண்பன். இதை என்ன செய்ய போற என்றேன். இதை அறையில் கட்டி தொங்க விட்டிருப்பேன் என்றான் அவன்.
ராமராஜு என்ற நண்பன் பின்வருமாறு கூற ஆரம்பித்தான். இம்மாதிரியான கையை இழந்து மரணமடைந்தவனுடைய ஆத்மா இழந்த கையை தேடும், அதை வைத்திருக்கிறவரை கொன்று போடும் என்று நான் கேட்டிருக்கிறேன். உடனே எல்லோரும் சிரித்தோம். 20ஆம் நூற்றாண்டிலும் இம்மாதிரி பைத்தியக்கார பேர்வழியுண்டோ என்று எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதிலும் வைத்தியமானவன் MK Naidu என்ற பெயரில் சரீரி, எல்லோரையும் கோட்டா பண்ணுகிறவர். ஒருவரையாவது விட்டு வைக்க மாட்டார். ஆமாம், இந்த புலி சொல்கிறதை கேட்டு முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பரமேஸ்வரனுக்கு மாமிசத்தில் கிறுக்கு விழுந்திருக்கிறது, அலைந்து போய் இதை கவ்வி கொண்டு வந்திருக்கிறான் என்று ஒரு போடு போட்டார். சிறிது நேரம் எல்லோரும் சிரித்து பேசிக் கொண்டிருந்து விட்டு பிரிந்தோம். நானும் பரமேஸ்வரனும் ஒன்றாக அவன் ரூமுக்கு சென்றோம். அவன் அந்த கையை தன் கட்டிலுக்கு மேல் தொங்கவிட்டு வாழ்வாவது மாயம் என்று சுவரில் எழுதினான். எனக்கு பக்கத்து அறைதான். நேரமாகிவிட்டதென்று விடை பெற்று கொண்டு சென்றேன். இரவு 2 மணி இருக்கும். நான் திடுக்கிட்டு விழித்தேன். எங்கோ கூப்பாடு, இரைச்சல். கண்ணை விழித்ததும் பரமேஸ்வரனின் வேலைக்கார சிறுவன் என் பக்கத்தில் நடுநடுங்கிக் கொண்டு என்னை எழுப்ப முயல்வதை அறிந்தேன். முகத்தில் பயம் என்று எழுதியிருந்தது அவன் தோற்றம். எஜமா, கொலை என்று என்னவோ அவன் உளறினான். நான் அவனை கவனியாது எனது நண்பன் அறைக்கு ஓடினேன். அறையில் நடுமத்தியில் என் நண்பன் தலைவிரி கோலமாக கிடந்தான். கண்கள் உள்ளே செருகிவிட்டன. வெள்ளை விழி மட்டும் பயங்கரமாக விழித்தது. கை கால் தேகமெல்லாம் முறுக்கி பின்னி கொண்டு கிடந்தன. அவன் கழுத்தில் சிவப்பு தடம், வளையம் மாதிரி. அதில் 5 சிறு துவாரங்கள். அதன் வழியாக சிறிது ரத்தம் வடிந்து காய்ந்து கிடந்தது. வாயிலிருந்தும் கடைவாயிலிருந்தும் வழிந்த சிறிய இரத்த ஓடை பக்கத்தில் போலீஸ், இரவு பீட் கான்ஸ்டபிளும் அவன் கூப்பிட்டு வந்த ஒரு இன்ஸ்பெக்டரும் என்னவோ எழுதி கொண்டிருந்தார்கள். நான் சுற்றுமுற்றும் பார்த்தேன். எனது நண்பன் தொங்கவிட்டு வைத்திருந்த கையை காணவில்லை. பார்ப்பதற்கு பயங்கரமாகவும் அசிங்கமாகவும் இருக்கிறதென்று அதை எடுத்து விட்டார்கள் போலிருக்கிறது. போலீஸ் பின்வருமாறு ரிப்போர்ட்டை எழுதியிருந்தார்கள். பரமேஸ்வரன் என்ற வைத்திய கலாசாலை மாணவன் தஞ்சையில் நல்ல பண்ணை குடும்பத்தைச் சேர்ந்த பிராமண பையன். அவன் இரவு வந்ததும் தனக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று வேலைக்கார பையனை வெளியே அனுப்பிவிட்டு படுத்துக்கொண்டான். இரவு 1 அல்லது 2 மணி சுமாருக்கு அவன் அறையில் பெருத்த இரைச்சல் கேட்க வேலைக்காரன் உள்ளே ஓடிச் சென்று பார்த்தான். தனது எஜமானார் தலைவிரி கோலமாக கிடப்பதைக் கண்டதும் வெளியே வந்த ஆட்களை உதவிக்கு கூப்பிட்டான். உடனே போலீசார் வந்து விசாரணை செய்ய தொடங்கினார்கள். டாக்டர் வந்து பரிசோதித்தது கொலை செய்ய முயன்றவன் அமானுஷ்ய பலம் பொருந்தியவனாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். கொலை செய்த இளைஞனை பற்றி வேறொரு புலனும் தெரியவில்லை. எனது நண்பன் இறக்கவில்லை. ஆனால் அவனுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள். அங்கிருந்தும் ஒரே புலம்பல்தான். ஐயோ, கிட்ட வரானே, விடாதீங்க விடாதீங்க, அவனை பிடிச்சுக்குங்க அவனை பிடிச்சுக்குங்க. இதுதான் ஓயாமல். ஒரு நாள் நான் அவனை பார்க்கச் சென்றேன். துரும்பாக இளைத்து போனான். ஆளே அடையாளம் தெரியவில்லை. அவனும் என்னை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவன் எதிரில் உட்கார்ந்து அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். அவன் என்னை கவனிக்கவே இல்லை.
திடீரென்று எழுந்தான். கழுத்தை நெரிக்கிறானே, விடாதீங்க, கழுத்தை நெரிக்கிறானே என்று சத்தமிட்டு கொண்டு அறையை சுற்றி சுற்றி ஓடி வந்து மத்தியில் விழுந்தான். அவன் பிராணன் போய்விட்டது. பிறகு பிரதேச சமஸ்காரத்திற்கு கொண்டு போனோம். அவன் தகப்பனாரும் வந்திருந்தார். ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் மயானம். அவனுக்கு சிதையிட்டு கொண்டிருந்தார்கள். பக்கத்தில் சற்று தூரத்தில் இருவர் ஏதோ குழி வெட்டி கொண்டிருந்தார்கள். திடீரென்று இருவரும் மனித எலும்பு என்று கூவினார்கள். நான் பக்கத்தில் சென்று கவனித்தேன். உள்ளே ஒரு இடிந்த சமாதி. அதனுள் ஒரு பெரிய எலும்புக்கூடு. கண் குழியில் ஒரு புழு. அதன் வலது கையில் இருந்த எலும்பை காணோம். என்ன? அந்த சமாதி குழியில் ஒரு ஓரத்தில் எலும்புக்கூட்டின் இடது கையில் சுருங்கி தோல் ஒட்டி கொண்டிருந்த முழங்கை துண்டு கிடந்தது. இடக்கை விடமாட்டேன் என்ற பாவனையாக அதன் மீது கிடந்தது. அதே கை. குழி வெட்டி கொண்டிருந்தவன் அதை கண்டுவிட்டான். அடே அப்பா, கையை விடமாட்டாயோ என்று எடுத்தான். அந்த எலும்பு குண்டின் கண் குழியிலிருந்த புழு நெளிந்தது. தூ, அதை அங்கேயே போட்டு மூடிடு என்றேன். அப்படித்தான் செய்ய வேண்டும் ஜாமி என்றான்.